بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கம் மனிதகுலம் முழுமைக்கும் ஒரே விதமான வழிகாட்டுதலைத்தான் நமக்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் நம்முடைய சமுதாயம் ஒரே மார்க்கத்தை பின்பற்றுவதாக சொல்லிக்கொண்டு பலதரப்பட்ட பிளவுகளாக பிரிந்து கிடப்பதை இன்றைக்கு நாம் கண்டு வருகிறோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மார்க்கத்தின் தன்மையை பற்றி சொல்லும் பொழுது, வ அன்னஹாதா சுராத்தி முஸ்தகீமன், இதோ இந்த என்னுடைய ஒரே ஒரு நேர்வழியை ஃபத்தபிஊஹு, நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ சுபுல, பல வழிகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். ஃபத்தஃபர்ரக பிக்கும் அன் சபீலிஹி, அது உங்களை நேரிய ஒரே ஒரு வழியிலிருந்து பிரித்துவிடும், வழிதவரச் செய்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த கருத்துப்பட திருமறை குர்ஆனிலே ஏராளமான வசனங்களை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கமும் அவனது தூதருடைய வழிகாட்டுதலும் ஒரே ஒரு கொள்கையைத்தான், ஒரே ஒரு அடிப்படையைத்தான் உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமூகம் பிளவுபட்டிருப்பதனுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், அத்தனை பேருமே திருமறை குர்ஆனை நம்புவதாகத்தான் சொல்லுகிறார்கள். அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்பதையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த அடிப்படையை ஒத்துக்கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கு இடையிலே ஏன் பிரிவினைகள் உண்டாகிறது? அல்லாஹும் ரசூலும் ஒரே ஒரு மார்க்கத்தை சொல்லும் பொழுது, ஒன்றுபட்ட வழியிலே நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தும் பொழுது, அதனை ஏற்றுக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்டதன் பின்னணி என்ன என்று நாம் சிந்தித்து பார்த்தால், ஒரு விஷயத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு பதிலாக அரைகுறையாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதற்கான முக்கியமான காரணமாக நமக்கு தெரிகிறது. Tamil இலே ஒரு சொலவடை ஒன்று சொல்வார்கள், முழு பொய்களை விட அரை உண்மைகள் ஆபத்தானவை என்று சொல்வார்கள்.
சமூகத்திலே நம்ம நடைமுறையில் அதனுடைய ஆபத்துகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் முழுமையாக சொல்ல வேண்டும். அரைகுறையாக சொல்வது என்பது அது பெரிய பாரதூரமான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கும் இது அப்படியே பொருந்துகிறது. முழுமையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை அரைகுறையாக அத்தனை பேருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த இரண்டு கருத்து தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்றாலும் கூட இது ஒரு பாதி உண்மையைத்தான் சொல்லுகிறது. இன்னும் இதனோடு சேர்ந்திருக்கிற மீதி உண்மைகள் சேர்க்கப்படாததன் காரணமாகத்தான், சேர்த்து மக்களுக்கு சொல்லப்படாததன் காரணமாகத்தான் இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே நாம் பார்க்கிற அத்தனை பிளவுகளும் பிரச்சனைகளும் உண்டாகி இருக்கிறது. அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பது அரை உண்மை என்றால் மீதி இருக்கிற அரை உண்மை என்ன? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பது மிச்சம் இருக்கிற அரை உண்மை. அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும் என்று கற்றுத்தந்தவர்கள் இறைவனை தவிர வேறு யாரிடமும் கையேந்த கூடாது என்ற எதிர்மறை செய்திகளையும் சேர்த்து சொல்லி இருக்க வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தன்னுடைய இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமாவை கூட நமக்கு எப்படி சொல்லி தந்திருக்கிறான்? இறைவனை வணங்குங்கள் என்பதை மட்டும் நம்முடைய கலிமாவாக அடிப்படை சித்தாந்தமாக நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதோடு சேர்த்து அவனை தவிர வேறு எந்த கடவுளர்களும் இல்லை என்பதைத்தான் பிரதானமாக சொல்கிறான். லா இலாஹ, உலகத்திலே வேறு எந்த கடவுளர்களும் இல்லை, இல்லல்லா அல்லாஹ்வை தவிர, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்று சொல்லுகிற அதே வாசகத்துல அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, மற்றவற்றையெல்லாம் நீங்கள் மறுக்க வேண்டும், நிராகரிக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அதே போலத்தான் நபிகள் நாயகத்தை பின்பற்றுவதும் அது போலத்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்றால் அவர்களை மட்டும்தான் நான் பின்பற்றுவேன், அவர்கள் காட்டிய வழியில் மட்டுமே நாங்கள் பயணிப்போம், அதற்கு மாற்றமாக வேறு யார் காட்டிய வழியிலும் நாங்கள் பயணிக்க மாட்டோம் என்பதையும் சேர்த்து ஒரு முஸ்லிம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கை அற்றுப்போனதனுடைய விளைவுதான், இதிலே ஏற்பட்ட தடுமாற்றத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற கேட்கின்ற எல்லா விதமான மார்க்கத்திற்கு முரணான காரியங்களுக்கும் அடிப்படையாக இருக்கின்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் இந்த கருத்தை அதிகமான கட்டங்களில் வலியுறுத்துகிறார்கள். எப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள்? அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய தூதர், அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும், அவர்களை தவிர வேறு யாரையும் பின்பற்றக்கூடாது என்பதை எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறார்கள் என்றால், நபிகளார் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒருவர் ஒரு காரியத்தை செய்கிறார், நம்முடைய அனுமதி இல்லாத காரியமாக அது இருந்தால் அது அல்லாஹ்விடத்திலே நிராகரிக்கப்படும். எனவே நீங்கள் பின்பற்றுகிற எந்த செயலாக இருந்தாலும் நான் அனுமதித்த, என் வழியாக இறைவன் அனுமதித்த காரியமாக இருக்க வேண்டுமே தவிர நீங்கள் சுயமாக சேர்த்து கொண்ட காரியமாகவோ அல்லது என்னை தவிர வேறு யாரேனும் உங்களுக்கு கற்றுத்தந்த காரியமாகவோ அது அமைந்துவிடக் கூடாது. அப்படி இருந்தால் அது நிராகரிக்கப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் என்று அழுத்தம் திருத்தமாக நபிகளார் நமக்கு சொல்லுகிறார்கள். மேலும் நமக்கு எச்சரிக்கிறார்கள், ஈயாக்கும் முஹதசாத்தில் உமூர், மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கப்படுகிற காரியங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். என்றால் புதிய காரியங்கள் அனைத்துமே வழிகேடாக இருக்கிறது. வழிகேடுகள் அனைத்துமே உங்களை நரகத்திலே கொண்டு போய் தள்ளிவிடக்கூடிய அபாயம் நிறைந்ததாக இருக்கிறது. எனவே மார்க்கத்தில் நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால், நாளை மறுமையில் நன்மை வரும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் கடைபிடிப்பதாக இருந்தால், நான் உங்களுக்கு கற்றுத்தந்த விஷயங்களை மட்டுமே நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி நம்முடைய சமூகத்தில் இன்றைக்கு பின்பற்றப்படுகிறதா? இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் இருக்கிற எந்த மார்க்க அறிஞரிடத்திலே போய் கேட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற வேண்டும் என்பதிலே யாரும் மாற்று கருத்து சொல்ல போவதே கிடையாது. அத்தனை பேருமே ஒத்துக்கொள்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்றப்பட வேண்டியவர்கள் தான். அடித்து சொல்லுகிறார்கள், திரும்ப திரும்ப அதை வலியுறுத்துகிறார்கள். திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி அதை பேசுகிறார்கள். அதோடு சேர்த்து அவர்களுக்கு பின்னால் வந்த பலரையும் பின்பற்றுமாறு நம்மை தூண்டிவிட்டார்கள். இமாம்கள் என்ற பெயரால் பலரை பின்பற்றுகிறோம். அதனால் ஏற்பட்டிருக்கிற மதுஹபு பிளவுகளை பார்க்கிறோம். சஹாபாக்களின் பெயரால் பின்பற்றப்படுகிறார்கள். அதனால் ஏற்பட்டிருக்கிற சமூக பிரச்சனைகளை, பிளவுகளை, பிரிவுகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இவை அனைத்துடைய பின்னணியாக அந்த செய்தி தான் இருக்கிறது. எனவே இந்த ஒன்றை நம்முடைய சமுதாயம் மிக தெளிவாக புரிந்து கொள்கிற பொழுதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே நின்று நாம் நம்முடைய மார்க்கத்தை கடைபிடிக்க முடியும். இந்த அளவிற்கு இஸ்லாம் இதை சொல்லித் தருகிறது. மார்க்கத்திலே நீங்கள் பின்பற்ற வேண்டிய எல்லா செய்திகளையும் படைத்த இறைவனாகிய அல்லாஹ் தான் உங்களுக்கு சொல்லித் தருவான். அவனுடைய தூதர் வழியாக உங்களுக்கு கற்றுத் தருவான். ஏன் நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரு சொல்லுகின்ற விஷயங்களையாவது கடைபிடிக்க நினைத்தால் அவர்கள் உங்களுக்கு சரியான வழியை காட்ட முடியாது, காட்ட மாட்டார்கள். உலகத்திலே நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பாதை எது என்பதை சொல்லித் தருகிற பூரணமான அறிவு, முழுமையான அறிவு மனிதர்களை எல்லாம் படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அவனை தவிர வேறு யாருக்கும் முழுமை பெற்ற அறிவு கிடையவே கிடையாது. அதனால் தான் அல்லாஹ் நான் சொல்வதை மட்டுமே கேளுங்கள், என்னுடைய வழிமுறைகளை மட்டுமே கடைபிடியுங்கள், என்னை தவிர வேறு யாருடைய வார்த்தைகளையும் எடுத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? அவன் சொல்லுவது மட்டும்தான் சரியாக இருக்கும். அவனை தவிர வேறு யாரு சொன்னாலும் தவறாகத்தான் சொல்லுவார்கள். நூறு சதவிகிதம் சரியாக சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களில் சரியாக சொல்வதை போன்று தெரிந்தாலும் எல்லா விஷயங்களிலும் அவர்களால் வழிகாட்ட முடியாது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு வழிகாட்டுகிற பொறுப்பை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டார். சப்பி ஹஸ்ம ரப்பிக்கல் அலா அல்லதி கலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லுகிறான், சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா, உயர்வான உமது இறைவனை புகழ்ந்து துதிப்பீராக. அல்லதி ஹலக ஃபஸவ்வா, அவன் தான் உங்களை சீராக படைத்தான், படைத்தான் உங்களை சீராக அமைத்தான். வல்லதி கத்தர ஃபஹதா, அவன் தான் உங்களுக்கு வழியும் காட்டுகிறான். நேர்வழியை உங்களுக்கு வழிகாட்டுகிற பொறுப்பை அவன் தான் எடுத்திருக்கிறானே தவிர அவனை தவிர வேறு யாரும் உங்களுக்கு வழிகாட்ட முடியாது என்று திருமறை குர்ஆன் எச்சரிக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கூட பாருங்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களுடைய அறியாமையினால், மனிதர் என்ற பலகீனத்தினால் தவறுதலாக அல்லாவிடமிருந்து செய்தி வருவதற்கு முன்பாகவே இவர்களாக சுயமாக ஏதேனும் சொல்ல நினைத்தால் அல்லாஹ் கடுமையாக அதை எச்சரிக்கதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை கூட மார்க்கம் என்ற பெயரால் மக்களுக்கு சொல்லக்கூடாது என்று கடுமையாக இறைவன் எச்சரித்த பல்வேறு விஷயங்களை திருமறை குர்ஆனிலே பார்க்கிறோம். திருக்குர்ஆனிலே எடுத்துக்கொள்ளுங்கள், மனிதர்கள் உண்பதற்கு தடுக்கப்பட்ட பல்வேறு விஷயங்கள் குர்ஆனிலே பேசப்படுகிறது. ஹர்ரம் அலைக்குமுல் மைத்தா, உங்களுக்கு செத்த பிராணிகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. வத்தமு, ரத்தம் தடுக்கப்பட்டிருக்கிறது. வலஹமுல் ஹின்சீர், பன்றி இறைச்சி தடுக்கப்பட்டிருக்கிறது. வமா உஹில்ல லிகைரில்லாஹி பிஹி, அல்லாஹ்வை தவிர வேறு யாரு யாருடைய பெயரும் சொல்லப்பட்ட பிராணிகள் உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில இவை அனைத்தையும் விட்டு தவிர்த்திருந்தார்கள். இதுல எதையுமே ரசூலுல்லாஹ் சாப்பிடவே இல்லை. அல்லாஹ் தடுத்த காரணத்தினால அதை ஹராமாக்கி கொண்டார்கள். இதே போல நபிகளாருக்கு இதை தாண்டி இன்னும் பல உணவுகள் மீது வெறுப்பு இருந்தது. இந்த உணவுகள் மீது வெறுப்பு ஏற்பட்டதனுடைய காரணம் அல்லாஹ் தடுத்திருக்கிறான், இஸ்லாத்தில் இது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் இந்த விஷயங்களை தவிர்த்திருந்தார்கள். இன்னும் பல உணவுகள் அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் அவர்களுக்கு விருப்பமில்லாத உணவுகளாக இருந்தது. உதாரணமாக உடும்பு கறி சாப்பிடுவது நபிகளாருக்கு பிடிக்காது. நபிகள் நாயகம் ஒரு நாள் வீட்டிலே அமர்ந்து சாப்பிட அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பக்கத்திலே காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டு பேருக்கும் முன்னிலையிலே உணவு பரிமாறப்படுகிறது. அந்த உணவிலே உடும்பு கறி பரிமாறப்படுகிறது. வீட்டிலே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு உணவு கறி சமைத்து தந்திருக்கிறோம் என்று. உள்ளிருக்கிற பெண்கள் சாப்பிட போகிற நபிகள் நாயகத்துக்கு சத்தம் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கையை கொண்டு போய் சாப்பிட போறாங்க. அந்த உடும்பு கறியை நோக்கி கையை நீட்டுறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே உடும்பு கறி அப்படிங்கிற தகவல் வந்த உடனே உடனே ரசூலுல்லாஹ் கையை எடுத்துறாங்க. எடுத்த உடனே பக்கத்துல இருக்கிற காலித் பின் வலீத் கேட்கிறார்கள், ஹராமுன் ஹியா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இது என்ன ஹராமா? உடும்பு கறி சாப்பிட தான் போனீங்க, ஏதோ ஒரு இறைச்சின்னு சொல்லி எடுத்து வாயில வைக்க போன நீங்க எதற்காக அதை தவிர்த்து கொண்டீர்கள்? அல்லாஹ் இதை தடுத்திருக்கிறானா என்று கேட்கிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதிலளித்தார்கள்? இது ஹராமலா இல்ல, ஆனாலும் எனக்கு பிடிக்கல, நான் வாழ்ந்த பகுதியில இதை சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லாத காரணத்தினால் எனக்கு இது தேவையில்லை, எனவே நான் விலகிக் கொள்கிறேன் என்றார்கள். நபிகள் நாயகத்திற்கு உடும்பு கறி பிடிக்கவில்லையே, பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்களும் சாப்பிடக்கூடாது என்று நமக்கு கட்டளையிட்டார்களா?
தடுக்கப்பட்ட விஷயங்களின் பட்டியலிலே சேர்த்தார்களா? ரத்தத்தை தடை என்று சொன்ன நபிகள் நாயகம், பன்றி இறைச்சியை சாப்பிடக்கூடாது என்று தடுத்த நபிகள் நாயகம் அவர்கள், செத்த பிராணிகளை சாப்பிடாதீர்கள் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு உடும்பு கறியையும் சாப்பிடாதீர்கள் என்று சேர்த்து சொல்வதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்பட்டிருக்கும்? அந்த வார்த்தையோடு வார்த்தையாக சேர்த்து சொல்லி இருக்கலாம். நபிகள் நாயகம் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை? அது அல்லாஹ்விடமிருந்து வரவில்லை. உடும்பு கறியை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ரத்தத்தை சாப்பிடாதே, பன்றியை சாப்பிடாதே, செத்ததை சாப்பிடாதே என்று சொன்னது இறைவன் சொன்னான். இறைவன் சொன்னதை மக்களுக்கு சொன்னார்களே தவிர அவர்களுடைய உள்ளத்திலே எதை விரும்புகிறார்களோ அதையெல்லாம் சொல்லுகிற அதிகாரம், அதையெல்லாம் மார்க்கத்தின் பெயரால் கற்றுத்தருகிற அதிகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கவில்லை என்பதனை அவர்களுடைய இந்த இந்த வரலாற்று செய்தி நமக்கு சொல்லுகிறதா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் அவர்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை கூட, அவர்களுடைய உள்ளத்திலே உதிக்கின்ற கற்பனைகளை கூட மார்க்கம் என்ப என்ற பெயரால் சொல்ல முடியாது, அது மக்களுக்கு மார்க்கமாக ஆகாது என்று சொன்னார். அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர், அவர்கள் தான் மார்க்கத்தை சொல்லி தந்த வந்தவர்கள், அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் வழியாகத்தான் இறைவன் இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட தூதரே தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை மார்க்கத்தின் பெயரால் மக்களுக்கு சொல்ல முடியாது என்றால் மற்றவர்களுடைய நிலைமை எல்லாம் எம்மாத்திரம்? மற்றவர்களால் சொல்ல முடியுமா? அப்படி மற்றவர்கள் சொன்னால் அது ஏற்க இயலுமா? அது நபிகள் நாயகத்தினுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்திற்காக எண்ணற்ற பல தியாகங்களை செய்த பெரியார்களாக, இமாம்களாக, மகான்களாக யாராக இருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் அந்த இடத்திலே கொண்டு போய் வைக்க முடியுமா? நபிகள் நாயகத்திற்கே வழங்கப்படாத இடம் மற்ற யாருக்கு வழங்கப்படும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இதை நம்முடைய சமுதாயம் சிந்திக்கவில்லை, நம்முடைய மார்க்க அறிஞர்கள் சிந்திக்க தவறிவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களே கூட ஒரு விதமான முரண்பாட்டிலே தான் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை சொல்லலைங்கிறது அது ஒரு வகை. அதை தாண்டி சிந்தித்தால் அவர்கள் செய்துவிட்டு சென்ற பல காரியங்களை நம்ம நம்ம யாருமே மார்க்கமாக எடுத்துக்கொள்வதே இல்லை. அவருடைய சொந்த வாழ்க்கையில நபிகள் நாயகம் ஆடை அணிந்ததை போன்று இன்றைக்கு யாரேனும் ஆடை அணிகிறோமா? அல்லது அணிய வேண்டும் என்று யாரும் சொல்லுகிறார்களா? அதற்கு பெயர் தான் சுன்னத் என்று கட்டாயப்படுத்துகிறார்களா? நபிகள் நாயகத்தினுடைய தனிப்பட்ட அவர்களுக்கு என்ன ஆடை கிடைத்ததோ அதை அணிந்து கொண்டார்கள், அவர்களுக்கு கிடைத்ததை அவர் அணிந்தார்கள், அது மார்க்கத்துடைய சட்டம் இல்லை என்று நமக்கு கிடைத்ததை இன்றைக்கு நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம். அதிலே நபிகள் நாயகத்தை பின்பற்றவில்லை. நபிகள் நாயகம் குடியிருந்த வீடு, அவர்கள் எந்த வீட்டிலே எப்படிப்பட்ட வசதிகளோடு குடியிருந்தார்களோ அப்படிப்பட்ட வசதிகளோடு தான் இன்றைக்கு நம்முடைய வீடுகளை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? நபிகள் நாயகத்தினுடைய வீட்டிற்கு வாசல் கதவே கிடையாது என்கிறார்கள்.
ஒரு ஈச்சமர பாயைத்தான் கதவாக தொங்க விட்டுக் கொள்வார்கள். பகல் நேரத்தில் அதில் படுத்துக் கொள்வார்கள், இரவு நேரங்களில் நிலைப்படியிலே அதை தொங்க விட்டுக் கொள்வார்கள். அதுதான் நபிகள் நாயகத்தினுடைய வீட்டின் கதவாக இருந்தது என்று பார்க்கிறோமே. இன்றைக்கு நாம நம்முடைய வீடுகளில் ஈச்சமர நாரை தான் வீட்டு கதவாக பயன்படுத்துகிறோமா? சின்னஞ்சிறிய மிக குறுகிய இரண்டு பேர் கூட நிம்மதியாக குடியிருக்க முடியாத அளவிற்கு சிறிய அறையிலே நபிகள் நாயகம் குடியிருந்ததாக ஹதீஸிலே படிக்கிறோமே. நம்முடைய வீட்டை அப்படித்தான் நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? நபிகள் நாயகத்துடைய உணவு முறையிலே அவர்கள் கோதுமையை சாப்பிட்டார்களே, அதுபோல கோதுமையை தான் நம்முடைய பிரதான உணவாக நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோமா? நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில மருத்துவம் என்ற பெயரால் அந்த காலத்திலே என்ன மருத்துவ முறை இருந்ததோ அதைத்தானே கடைபிடித்தார்கள். உஹது போர்க்களத்திலே நபிகள் நாயகத்துடைய பல் உடைந்தது, ரத்தம் கொட்டியது. உடனே அந்த பேரித்த மர இலைகளை எடுத்து நாரை எடுத்து அதை எரித்து கரித்து அந்த சாம்பலை எடுத்து பல் உடைந்த இடத்திலே வைத்து அந்த ரத்தத்தை கட்டுப்படுத்தினார்களே. இன்றைக்கு நமக்கு பல்லில் வலி ஏற்பட்டால் அல்லது பல் உடைந்து விட்டால் உடனே சாம்பலை எடுத்து தான் பல்ல வச்சு ரத்தத்தை அடைக்கிறோமா? அல்லது மருத்துவர்களிடத்தில் போய் ஊசி மருந்து வாங்கி சாப்பிடுகிறோமா? இப்படி நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த, அவர்கள் கடைபிடித்து, அவர்கள் வாழ்ந்த பல்வேறு வாழ்க்கை முறையினை நாம் வாழவில்லை. வாழ வேண்டும் என்று யாரும் சொல்வதில்லை. அதை போல இருப்பதுதான் சுன்னத்து, அதுக்கு பேர் தான் மார்க்கம், அப்படித்தான் இருக்கணும். சாதாரணமா நபிகள் நாயகத்துடைய சொல், செயல், அங்கீகாரம் எல்லாமே இஸ்லாம், இஸ்லாத்துடைய அடிப்படை சுன்னத்து என்று பேசிக் கொள்கிறவர்கள் கூட இந்த மாதிரியான செய்திகளை பேசுகிறோமா? அதை கடைபிடிக்கிறோமா? யாரும் சொல்வதும் இல்லை, அதை கடைபிடிப்பதும் இல்லை, அதை சுன்னத் என்று வலியுறுத்துவதும் இல்லை. அப்படியானால் என்ன பொருள்? அது இறைவனிடமிருந்து வரவில்லை. அதான் எல்லாருமே புரிந்திருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுமே இவ்வாறு வாழ வேண்டும் என்று இறைவன் சொல்லவில்லை. பல்லு உடைந்தால் சாம்பலை எடுத்து வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. கோதுமை ரொட்டியை தான் நீங்கள் உணவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடவில்லை. சின்னஞ்சிறிய வீட்டிலே தான் குடியிருக்க வேண்டும் என்று இறைவசனம் இறக்கப்படவில்லை. வீட்டின் வாசலுக்கு ஈச்சமரத்தினுடைய நாரைத்தான் பாயைத்தான் தொங்கவிட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடவில்லை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மனிதர் என்ற அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்த பகுதியில் அவர்களுக்கு இருந்த பொருளாதார வசதிக்கு ஏற்ப, அன்றைக்கு இருந்த நவீன உபகரணங்களுக்கு ஏற்ப அந்த வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் இந்த காலத்தில் இருந்திருந்தால் இந்த காலத்திற்கு தகுந்தாற் போன்று வாகனங்களை பயன்படுத்தி இருப்பார்கள், இந்த காலத்திற்கு தகுந்தாற் போன்று மருத்துவங்களை பயன்படுத்தி இருப்பார்கள், இந்த கால வசதிக்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டிருப்பார்கள். எனவே இதிலே மார்க்கத்திலே பின்பற்ற தகுந்த எந்த சட்டமும் இல்லை என்று நாம் புரிந்திருக்கிறோமே. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையிலே சொந்த வாழ்க்கை, வஹீயினுடைய வாழ்க்கை, இறைவனால் கட்டளையிடப்பட்ட வாழ்க்கை என்று வாழ்க்கை முறையை இரண்டாக பிரித்து பார்க்கிற பொழுது மற்றவருடைய வாழ்க்கையை கொண்டு போய் மார்க்கத்தில் எப்படி சேர்க்க முடியும்? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ரெண்டா பிரிச்சாச்சு. இதை ஃபாலோ பண்ண, அதை ஃபாலோ பண்ணாத. இதை ஏன் ஃபாலோ பண்ணணும்? இது வஹி. இதை ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது? இது வஹி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையிலே வஹி வஹி இல்லை என்று பிரிக்கிறோமே, மற்றவர்களுக்கு எது வஹி? எதுவுமே வஹி இல்லையே. நபி தோழர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வஹி வந்ததா? அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு வஹி வந்ததா? உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுக்கு வஹி வந்ததா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை நபிகள் நாயகத்துடைய வாயாலே சிலாயித்து சொல்லப்பட்டவர்கள். இன்னல்லாஹ லயன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாக்கிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று நபிகள் நாயகம் அவர்களாலே புகழாரம் சூட்டப்பட்டவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள். அவர்கள் சொல்வதற்கு ஏற்ப பல நேரங்களில் அல்லாஹ் குர்ஆனிலே வசனம் இறக்கி வைத்திருக்கிறான். பத்ர் போர்க்களத்தினுடைய நிகழ்ச்சி முடிவடைந்து கைதிகளை என்ன செய்வது என்ற பிரச்சனை வருகிற பொழுது நபிகள் நாயகம் ஆலோசனை கேட்கிறார்கள், என்ன செய்யலாம்? ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்லுகிறார்கள், நஷ்டஈட்டை வாங்கிவிட்டு விடுதலை பண்ணிடுவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, விடுதலை எல்லாம் பண்ணக்கூடாது, இஸ்லாத்தை அழிக்க வந்திருக்கிறார்கள், நாம மக்காவில் இருக்கிற பொழுதுதான் நம்மை துன்பப்படுத்தினார்கள், அங்கிருந்து ஓடி வந்து மதீனாவில் நிம்மதியாக இருக்கலாம் என்று சொன்னால் இங்கேயும் நம்மை இருக்க விடாத அளவிற்கு துரத்தி வருகிறார்களே, இவர்களை நாம் நிம்மதியாக வீட்டிற்கு திரும்ப அனுப்பக்கூடாது, அத்தனை பேருக்குமே மரண தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அளவிற்கு கடுமையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதை புறக்கணிச்சிட்டாங்க. அபூபக்கர் சொன்ன அடிப்படையில் நஷ்டஈடு வாங்கிட்டு விடுதலை பண்றதுன்னு முடிவெடுத்துட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வசனம் இறக்குறான். அல்லாஹ்வுடைய வசனம் எப்படி வந்தது? அல்லாஹ் என்ன ரசூலுல்லாஹ்வை கண்டிச்சு வசனம் இறக்குறான். துரீதுன அரத துன்யா வல்லாஹு யுரீதுல் ஆகிரா வல்லாஹு அஸீஸுன் ஹக்கீம். நபியே, நீர் உலகத்தின் பங்கை விரும்புகிறீர், அல்லாஹ் மறுமையின் பங்கை விரும்புகிறான். தேவையில்லாம உலக பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு, உலகத்தினுடைய கொடுக்கல் வாங்கலுக்கு ஆசைப்பட்டு நஷ்டஈடு வாங்கணும் முடிவெடுத்துட்டீங்களே, இது உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, இப்படி நீங்க செஞ்சிருக்க கூடாது. மா கான நபியின் ஐயகூன லஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்த். கையிலே கிடைத்த இந்த கைதிகளை கருவறுக்காமல் பூமியிலே விட்டு வைப்பதற்கு எந்த இறை தூதருக்கும் அனுமதி கிடையாது. அனுமதியற்ற ஒரு காரியத்தை நீங்க செஞ்சிட்டீங்களே, நான் உங்களுக்கு வஹி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்களே அப்படின்னு உமர் என்ன கருத்தை சொன்னார்களோ அதே கருத்தின் அடிப்படையில அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு வசனம் இறக்கி வைக்கிறான். அந்த வசனம் இறங்கின பிறகு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து அழு அழுன்னு அழுகிறார்கள். இப்படி ஒரு தப்பான காரியத்தை செஞ்சிட்டோமே. இங்க என்ன கவனிக்கிறோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதே கருத்து தான் இஸ்லாத்துடைய கருத்தாக, இறைவனின் கருத்தாக வஹியாக வந்து இறங்குகிறது.
இப்படி ஒரு இரண்டு மூன்று கட்டங்களில் இறங்கி இருக்கிறது. அதனால் தான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், இவருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று சொல்லுகிற அளவிற்கு நபிகள் நாயகம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்ந்து பேசினார்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மார்க்கத்திலே சட்டம் வகுக்கிற, சட்டம் இயற்றுகிற அதிகாரம் வழங்கப்பட்டிருந்ததா? இன்றைக்கு நம்முடைய பள்ளிவாசலில் ஒருவர் இமாமாக இருந்தால் போதும், அவருக்கு அந்த அதிகாரத்தை மக்கள் கொடுத்து விடுகிறார்கள். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வதற்கு தயார் என்கிறார்கள். ஒரு பத்தாண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் நம்முடைய ஊரிலே நமக்கு பக்கத்திலே இருக்கிற பள்ளிவாசலிலே ஒருவர் பணியாற்றி விட்டால் மார்க்கத்தின் பெயரால் அவர் எதையும் சொல்வதற்கு தகுதியானவராக மக்களிடத்திலே பார்க்கப்படுகிறார். அவர் சொல்லுகிற செய்திகளை எல்லாம் மக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அவர் ஹலால் என்பதை ஹலால் என்று ஒத்துக்கொள்கிறார்கள். அவர் ஹராம் என்பதை ஹராம் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அவருக்கு என்ன தகுதி இருந்தது? ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் நம்முடைய பக்கத்து பள்ளிவாசலிலே இமாமாக இருந்தார், முஅத்தினாக இருந்தார், தொழுகை நடத்தினார், பயான் செய்தார். இதுதான் அவருக்குரிய தகுதி. ஒரு பத்து வருஷம் இமாமா இருந்தவருக்கு மார்க்கத்தில் ஹலால் ஹராம தீர்மானிக்கிற அதிகாரத்தை கொடுத்தோமே, யாருடைய நாக்கிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று நபிகளார் சொன்னார்களோ அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மார்க்கத்திலே சட்டம் இயற்றுகிற ஹலால் ஹராமை சொல்லுகிற அதிகாரம் வழங்கப்பட்டிருந்ததா? நபிகள் நாயகத்தினுடைய நெருக்கமான நண்பர்களில் ஒருவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனுமான அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அவர்களிடத்திலே ஒரு நாள் ஒரு மனிதர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு? உங்க தகப்பனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஹஜ் செய்யறதுல இந்த ஹஜ் செய்யற மெத்தடை தடுத்திருக்கிறாங்களே, அது எப்படி சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. மூன்று வகையான ஹஜ் செய்யக்கூடிய முறைகள் இருக்கிறது. இஃப்ராது, கிரானு, தமத்து என்ற பெயரில். அவர் கேட்கிறாரு, தமத்து என்ற பெயரில் ஹஜ் செய்யக்கூடாது, உம்ரா செய்யக்கூடாதுன்னு உமர் தடுத்திருக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார் ஒரு மனிதர் உமருடைய மகனிடத்துல. அப்போ அப்துல்லா இப்னு உமர் சொல்லுகிறார், நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? என்னுடைய தந்தை ஒரு காரியத்தை தடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த காரியத்தை அங்கீகரித்திருந்தால், அனுமதித்திருந்தால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவீர்களா, என்னுடைய தந்தையை பின்பற்றுவீர்களா? கேள்வி கேட்டவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய தூதரை தான். அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் இந்த காரியத்தை அங்கீகரித்து விட்டார்கள், அனுமதித்து விட்டார்கள், தாராளமா செய்யுங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். அப்ப நபிநாயகத்துடைய தோழர்கள் கூட புரிந்து வைத்திருந்தார்கள், மிகச்சிறந்த நபி தோழர் தான் உமர் அவர்கள். அவர் ஒரு வழியிலே வந்தால் ஷைத்தான் இன்னொரு வழியிலே செல்லுகிறான் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு சிறந்தவர் தான். ஆனாலும் அவருக்கு கூட மார்க்கத்திலே சட்டம் இயற்றுகிற அதிகாரம் வழங்கப்படவில்லை என்பதை நபி தோழர்களுக்கு நபிகள் நாயகம் பாடம் புகட்டி விட்டு சென்ற காரணத்தினால் இவ்வளவு தெளிவான பார்வையோடு அவர்கள் இருந்தார்கள்.
ஆனால் இந்த பார்வை நம்முடைய சமுதாயத்தில் அடிபட்டு போன காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராத, அவர்கள் வெளியாக இறைவன் சொல்லித் தராத ஏராளமான விஷயங்களை மார்க்க அனுஷ்டானங்களாக கடைபிடித்து பிளவுபட்டு கிடக்கிறார்கள். இந்த சிந்தனையிலிருந்து வெளிவந்து நபிகள் நாயகத்தை பின்பற்றுவோம், அவர்களை மட்டுமே மார்க்கத்தின் பெயரால் பின்பற்றுவோம், மறுமை நன்மை என்று வந்துவிட்டால் அவர்களை தவிர வேறு யாரையும் பின்பற்ற மாட்டோம் என்று முடிவெடுத்தால், அவர்கள் என்ன சொன்னாரோ அதை மட்டுமே கடைபிடிப்போம், அதை தவிர வேறு யார் சொன்னதையும் கடைபிடிக்க மாட்டோம் என்று உறுதி கொண்டால் நமக்கிடையிலே இருக்கிற எல்லா பிளவுகளும் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரே நொடியிலே சமுதாயம் ஒன்றுபட்டுவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல ஒரு புரிதலை நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தந்தருவானாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் மார்க்கத்தின் பெயரால் பின்பற்ற தகுதியானவர்கள் என்பதை நபிகளாருடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் இந்த கருத்தை பல்வேறு இடங்களில் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறான். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அவனை தவிர வேறு யாரையும் நீங்கள் பொறுப்பாளர்களாக பின்பற்றி விடாதீர்கள், எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். இந்த கருத்தை ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான். அந்த ஒரு வசனத்தை முழுமையாக நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏந்தி கொண்டாலே இந்த ஒட்டுமொத்த கருத்துக்களும் நம்முடைய உள்ளத்திலே பதிவாகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி காலத்தில் அல்லாஹ் இறக்கி அருளிய வசனம், நபி அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த நேரத்திலே அல்லாஹ் இறக்கி அருளிய வசனம். அந்த வசனம் என்ன? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு உங்களுடைய மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருளை நான் முழுமையாக்கி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன் என்ற வசனத்தை நபிகள் நாயகம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த இறுதி காலகட்டத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியிருக்கிறார். நபிகள் நாயகம் வாழுகிற காலத்திலே மார்க்கத்தின் எல்லா சட்டங்களும் பூரணப்படுத்தப்பட்டு விட்டது. பூரணமாகி விட்டது என்றாலே என்ன பொருள்? அதிலே எதுவும் சேர்வதற்கு இடமே இல்லை என்று பொருள். முழுமையடைந்து விட்டது என்றால் அதுக்கு பிறகு அதுல எந்த கேப்பும் இல்லை, ஒரு சின்ன அளவுல கூட ஓட்டை இல்லை, வெளியிலிருந்து எதையும் சேர்ப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதைத்தான் முழுமை என்று சொல்லுவோம். அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுவோம், முழுமையாக்கிட்டு எதுவும் சேர்க்க முடியாது, எல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திட்டவட்டமாக சொல்லிவிட்டான். எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்கிற எந்த ஒன்றும் அந்த முழுமை பெற்ற மார்க்கத்திற்குள்ளே இருக்கிறதா அல்லது அதற்கு பின்னால் கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து முழுமை பெற்ற மார்க்கத்தை மட்டுமே பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக.
الله أكبر الله أكبر.